இது வந்து ஆர்ப்பாட்டம் வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னா, அதே பார்த்தீங்கன்னா மக்களின் ஒட்டுமொத்த குரலாக வந்து தளபதி வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாங்க.
யாருனாலும் என்னன்னாலும் பேசட்டும், கண்டிப்பாக தளபதினால பெண்களுக்கு வந்து ஒரு நல்லது கிடக்கும், பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது வந்து முழு முழு மனதை நாங்கள் 100% நம்புகிறோம்.
மக்களாட்சி வந்து தளபதி அவர்கள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க.
நிறைய மரியாதை கிடைக்கும், முக்கியத்துவம் கொடுக்காங்க.
மரியாதை, பாதுகாப்பு.
ரொம்ப பசங்கள்லாம் வந்து அக்காங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டேங்காங்க. அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப என்கரேஜாக இருக்குது. ரொம்ப மதிப்பாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்களை தான் முன்னாடி நிப்பாட்டி அழகு பார்க்காங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இன்னும் என்கரேஜாக இருக்குது. தளபதி 2026 கண்டிப்பாக ஜெயிக்கணும். லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சாரி மட்டும் வேணாம், நீதி கண்டிப்பாக வேணும்.
கஷ்டப்பட்டு உழைச்சி 2026 இந்த தமிழ்நாட்டை ஆதிக்க சக்தி ஊழல்வாதிகள்கிட்ட இருந்து மீட்டு நாங்கள் எங்கள் அண்ணன் தளபதி கிட்ட கொடுப்போம்.
ஆளுங்கட்சி இன்னமும் தவறுகள் மேற்கொண்டால் தமிழகம் முழுக்கும் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வெடிக்கும்.
பிரமாண்டமாக இருக்குது சார். இது ஒரு வெற்றி கன்ஃபார்மு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் நினச்சது தான் நடக்கும். ஸோ நாங்கள்லாம் தொண்டருங்கள்லாம் இதுக்கு தான் நாங்கள் பாடுபடுறோம். ஸோ வெயிலே எங்களுக்கு தெரியாமல் இருக்கோம் நாங்கள். ஸோ பார்த்தீங்களா, இன்னும் எவ்வளோ கூட்டம் இருந்தது நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இது ஆரம்பம் எதிர்பார்க்கலாம் சார். அதை தான் நாங்கள் நம்பின்னு இருக்கோம்.
திருநெல்வேலி வடக்கு மாவட்டம். ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்போவுமே எதிர்பார்த்ததை விட எப்படி 3 மடங்கு அதிகமான கூட்டம் தான் வருது. இது வந்து என்ன சொல்ல, தானாக சேர்ந்த கூட்டம், துட்டுக்காக வர்றது இல்லை. மற்ற திராவிட கட்சிகள் வந்து கண்டிப்பாக வந்து ரூபா கொடுத்து ஒரு பிரியாணி பொட்டலத்துக்காக தான் வருவாங்க, ஒரு சேலைக்காக தான் வருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. தளபதி அவங்களோட முகத்துக்காக வேண்டியும் அவங்களோட கொள்கைகள் எங்களுக்கு பிடிச்சி அவங்க சிஎம்மாக வந்தால் எங்கள் மகளிருக்கு வந்து நிறைய நல்லதுகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் நாங்கள் வந்து தளபதிக்கு எப்போவுமே ஆதரவு கொடுத்துட்ருக்கோம். அது கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக வந்து தளபதி மேலே உள்ள நம்பிக்கை தான். யாருனாலும் என்னன்னாலும் பேசட்டும், கண்டிப்பாக தளபதினால பெண்களுக்கு வந்து ஒரு நல்லது கிடக்கும், பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது வந்து முழு முழு மனதை நாங்கள் 100% நம்புகிறோம். இன்னொன்று வந்து பிஜேபிக்கு பி டீம் சி டீம் அப்படிலாம் சொல்கிறாங்க, அது இல்லை. தளபதி இப்போ கூட அறிக்கை கொடுத்துருந்தாங்க, நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோன்ட்டு. எங்கள் சமுதாயத்துலையுமே நிறைய பேர் சொல்ல தான் செஞ்சாங்க, இல்லை எப்படி தளபதி பிஜேபி கூட சேர்ந்துருவாங்க, பி டீம் அப்படிலாம் சொல்ல தான் செஞ்சாங்க. உள்ளே இருக்க எங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தளபதி வந்து தனிச்சு தான் நிற்பாங்க அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
மற்ற அரசியலெல்லாம் லேடிஸ் வந்து வர்றதுக்கு பயப்படுவாங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் லேடிஸ் வந்து என்ட்ரி ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும், முக்கியத்துவம் கொடுக்காங்க.
மரியாதை, பாதுகாப்பு.
ரொம்ப பசங்கள்லாம் வந்து அக்காங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டேங்காங்க. அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப என்கரேஜாக இருக்குது. ரொம்ப மதிப்பாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்களை தான் முன்னாடி நிப்பாட்டி அழகு பார்க்காங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இன்னும் என்கரேஜாக இருக்குது. தளபதி 2026 கண்டிப்பாக ஜெயிக்கணும். லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஒரே வார்த்தையில் சாரி சொல்லிடுறாங்க. அதே அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இறந்தா அப்படி முதல்வர் சொல்லுவாராம்?
பொறுப்பில்லா ஒரு அரசுன்னா அது இதுதான் சொல்ல முடியும். கவர்மெண்ட்டே சரியில்லைங்க. முதல்ல தமிழக மக்கள் மேலே ஒரு அக்கறை கூட இல்லை. அவங்க அவங்க ஃபேமிலி குடும்ப ஆட்சி தான் நடந்துகிட்ருக்குது. மக்களுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இல்லை. அவங்களுக்கு தேவை என்ன, ஒயின் ஷாப்பில் வருமானம் வருதான், அதுதான் அவங்களுக்கு மெயினாக இருக்குது. மக்களாட்சி வந்து தளபதி அவர்கள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க.
இது என்னென்னா ஒன்று ஒரே ஒரு மெயின் குறிக்கோள், நாங்கள் அங்கேருந்து வர வழியில் நைட்டு 11 மணிக்கு கிளம்பி வந்தோம். தளபதி ஸ்பீச்சை பார்க்கணும் அவ்வளோ ஆர்வமாக வந்தோம். வர வழியில் ஒவ்வொரு இடத்துலையும் போலீஸ்கார மறிச்சு இந்த ரூட்டில் போகாத அந்த ரூட்டில் போக, எங்கள் குறைஞ்சபட்சம் ட்ராவலிங் சார்ஜ் 3 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ரோட்டில் போகாத அந்த ரோட்டில் போகாத ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது பண்ணிட்டாங்க. தளபதி ஸ்பீச்சை கேட்காது எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குதுங்க. இந்த அஜித்குமார் மரணம் எங்களுக்கு வந்து நீதி கண்டிப்பாக கிடைக்கணும். சாரி மட்டும் வேணாம், நீதி கண்டிப்பாக வேணும். அவ்வளோ தூரத்துலேருந்து அவளோட வந்தோம் தளபதி ஸ்பீச் கேட்க முடியல. கேட்கலனாலும் பரவாயில்ல, தளபதி எங்களுக்காக நின்று போராட வராரு. அஜித்குமாருக்கு கண்டிப்பாக நீதி வேணும்.
எல்லா கட்சி மாதிரி கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் மகளிரை விரும்பி நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு சேஃப்டி கிடைக்கும், பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கும். அவர் வந்தால் 2026இல் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகிறது விஜய் அவர்கள் உறுதி. எங்களுக்கு அதை தான் நாங்கள் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது, மாறுதல் வரும் கண்டிப்பாக. ஆட்சி விஜய் முதலமைச்சர் ஆகிற இது கண்டிப்பாக உண்டு.
ஒரு இவரால் என்ன பண்ண முடியும், நடிகர் தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சி பேசுகிறாங்க. எம்ஜிஆரை பார்த்தவங்கன்றாங்க. எம்ஜிஆர் அவங்க பார்க்கல, எம்ஜிஆர் தான் அவங்கள பார்த்துட்டு இருந்தார். உட்கார வச்சுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இப்படி தான் பார்த்துட்டு இருந்தார். இங்கே சேகுவாரான்னு ஒருத்தர் இருக்கார், டம்மி சேகுவாரா, யார் சேப்பாக்கத்தில். அவங்களுக்கு அந்த சேகுவாரோட ஹிஸ்ட்ரியும் தெரியாது, அவருக்கு எதுக்காக சேகுவாரா போராடினாருன்னு கூட தெரியாது. மொத்தத்தில் ஒரு சேகுவாரா, அவ்வளோதான் அவங்க. இங்கே நாங்கள் தான் சேகுவாராக்கள். நாங்கள் இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான சேகுவாராக்கள், கோடிக்கணக்கான சேகுவாராக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கள் அண்ணனை எப்படியாச்சும் சிஎம் ஆக்குவோம். எங்கள் அண்ணன் யாருன்னா யாரு வேறு யாருமே இல்லை, ஃபிடல் காஸ்ட்ரோ. சேகுவாரா எப்படி கஷ்டப்பட்டு ஒரு போராட்டத்தை நடத்தி ஒரு வெற்றியை கண்டு ஃபிடல் காஸ்ட்ரோ கையில் கொடுத்தாரோ, அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சி 2026 இந்த தமிழ்நாட்டை ஆதிக்க சக்தி ஊழல்வாதிகள்கிட்ட இருந்து மீட்டு நாங்கள் எங்கள் அண்ணன் தளபதி கிட்ட கொடுப்போம். எப்படி அமெரிக்கா ஆதிக்க சக்தி கிட்ட இருந்து கியூபான்ற ஒரு நாடு வெளியே வந்து சேகுவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோ இவங்கெல்லாம் தாண்டி வெற்றி கண்டாங்களோ, அதே மாதிரி 2026 இரண்டாம் புரட்சி, இரண்டாம் சேகுவேரா, இரண்டாம் ஃபிடல் காஸ்ட்ரோ புரட்சி நடைபெறும். அதில் இருக்கிற இங்கே இருக்கிற எல்லாரும் சேகுவேராக்கள் தான். எங்கள் அண்ணன் ஃபிடல் காஸ்ட்ரோ, இது தமிழ்நாடு. கண்டிப்பாக 2026 வெற்றி பெறும்.
இது வந்து ஆர்ப்பாட்டம் வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னா, அதே பார்த்தீங்கன்னா மக்களின் ஒட்டுமொத்த குரலாக வந்து தளபதி வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாங்க. வெளியே வர என்னடா வெளியே அவர் எப்போ வந்துட்டாருல, நம்ம பரந்தூருக்கு வந்து போய் வெளியே வந்துட்டாரு. இன்னும் இது இப்போ வெளியே வந்தாரு பார்த்தீங்களா, இதுக்கே இந்த அளவுக்கு இருந்தா இன்னும் அவர் வர ஆரம்பிச்சு வேற லெவல் ஸ்தம்பிச்சுட்டு. அவர் வந்து இப்போ மக்களுடைய பாதுகாப்பு தான் பார்க்குறாரு தவிர வெளியே வந்து பயந்துலாம் இல்லை. மக்களுடைய பாதுகாப்பு பெரிய லெவல் யாருக்கும் வந்து எந்த ஒரு இஷ்யூ ஆகாதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அவர் 25 வருஷமா மக்கள் சேவையில் பணியாற்றி இருக்காரு. அது நிறைய பேருக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், மறைக்கிறாங்க. ஏன்னா நன்மையை வெளியே சொல்லும் போது அவர் ரொம்ப இதுவாகிடுவார்ல, ஃபேமஸ் ஆகிடுவார். அவங்க நினைக்கிறாங்க அவர் ஆல்ரெடி ரொம்ப எல்லாருக்கும் மக்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு முகம் தான். 2026 வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வரலாற்றில் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் இந்த போராட்டம் வந்து முக்கியமாக எந்த ஒரு இது சொல்ல வருதுன்னா, லாக்அப் மரணம் இனிமே நிகழவே கூடாதுன்றதுக்கு தான் அஜித்குமார் ஒருத்தரை வச்சு இன்றைக்கி இந்த எல்லாருக்கும் நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம். இதோ 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 25, 24 மரணம் நடந்திருக்கு. இனிமேல் லாக்அப் மரணம் நடக்கக்கூடாது. இவர் நம்ம காந்திஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு நாலு போராட்டம் நடத்திருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 போராட்டம் வலிமையான போராட்டம் நடத்திருக்காரு. அப்படி கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த அந்த சுதந்திரத்தை இன்னைக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்குது. அந்த சுதந்திரத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து சுதந்திரம் இல்லை. இப்போ 2026 பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திரத்தை தளபதி அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருந்தது. ஆளும் கட்சிக்கு ஒரு கண்டனமாக இருக்குது சார். ஆளுங்கட்சி இன்னமும் தவறுகள் மேற்கொண்டால் தமிழகம் முழுக்கும் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வெடிக்கும். அது தளபதி சார்பாக வெடிக்கும், தளபதி தலைமையில் வெடிக்குன்றதுக்கு ஒரு முழக்கமாக இன்னைக்கு இருந்துச்சு சார்.
நாங்கள் வந்து கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாசலம் கிழக்கு ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கேன். நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலைல 9, 9:30க்கு அங்கே ரீச் ஆகிட்டோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அலை கடலெல்லாம் திரண்ட கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி திருபுவனம் காவல்துறையினால் அடித்து கொல்லப்பட்ட நம்ம தோழர் அஜித்குமார் அவர்களுக்கும் மற்ற தமிழகத்தில் நடந்த லாக்அப் மரணம் குறித்தும் இந்த திமுக அரசை கண்டித்து வந்து தளபதி தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களால் இன்றைக்கி வந்து மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. மக்களை எல்லாம் தங்களோட ஆதரவை தெரிவித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இங்கே வந்து தங்களோட ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இந்த கையாலாகாத இந்த திமுக அரசை கண்டித்து நாளைக்கு 2026 நாளை நமது என்ற நம்பிக்கையோட நாங்கள்லாம் இங்கே போராடி தளபதிக்கு ஆதரவாக வந்து நின்றுருக்கோம்.